வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். இந்த 2024ஆம் வருடம் கிரக அமைப்புகளின்படி பொதுவான வகையில் பார்க்கும்பொழுது எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதாவது முழுவதுமாக நற்பலன்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எதுவும் இல்லை, அதே நேரம் முழுவதுமாக கெடு பலன்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எதுவும் இல்லை. ஸோ எல்லா விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளையே காணப்படுது. ஒரு பக்கம் மக்கள் ஆடம்பரமான விஷயங்கள், பொழுதுபோக்கு சமாச்சாரங்கள், பார்ட்டி, என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் அதிகமாக ஈர்க்கப்படுவாங்க. அதே நேரம் மக்கள் இன்னொரு புறம் பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாக நிறையவே அலைக்கழிக்கப்படுவாங்க. உடல் நல ரீதியாக அலைச்சல்கள் இருக்கும். என்னதான் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் சரியாக இருந்தாலும் கூட எல்லாருக்குமே ஒரு விதமான வெறுமை ஸ்தானம் அப்படிங்கிறது காணப்படும். ஏதோ சம்திங் மிஸ் ஆகுது, மனசு எதுலையுமே திருப்தி அடையவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதே போல் இந்த வருடத்தில் rich get rich, poor get poor அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலையும் பார்க்க முடியும். மெயினாக இந்த வருடம் பொருளாதார ரீதியான விஷயங்கள், இந்த காசு பண சமாச்சாரங்கள், அதாவது பண பரிவர்த்தனைகள், விலைவாசி சமாச்சாரங்கள், இதெல்லாமே கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களாகவும் குழப்பம் நிறைந்த விஷயங்களாகவுமே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வருடம் இந்த காசு பண சமாச்சாரங்களும் கடன் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. பெரும்பாலான மக்கள் தனிமையை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் புழக்கங்கள் அதிகரிப்பதை பார்க்கலாம். அதே போல் தொழில் வேலைக்காக, படிப்புக்காக வெளிநாடுகளுக்கு போய் வரக்கூடிய விஷயங்கள், டூரிசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகரிப்பதையும் பார்க்கலாம். அதே போல் போதை வஸ்துக்களால் அதிகம் ஈர்க்கப்படவும் செய்வாங்க. நிறைய பேருக்கு வீண் விரயங்கள், செலவுகள் செய்யக்கூடிய தன்மைகள் ஏற்படும். அதாவது என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கூட ஏதோ ஒரு வகையில் தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஏற்படக்கூடிய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது நிறைய கான்ட்ரவர்சிக்கு உட்படும். ஒரு சரியான முறையில் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பையோ இல்லை ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பையோ மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதே போல் பொதுவான வகையில் மக்களுக்கு மன தைரியமும் பக்குவமும் அதிகரிக்க செய்யும். அதாவது அனுபவம் கொடுக்கக்கூடிய அறிவை யாராலும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பேச்சு வாக்கில் பட்டு திருந்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலையை மக்கள்கிட்ட எதிர்பார்க்கலாம். அதை தான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லா விஷயங்கள்லையுமே, அதாவது நல்லதுலேயும் சரி கெட்டதுலேயும் சரி, ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ இந்த 2024ஆம் வருடம் அப்படிங்கிறது பெரும்பாலான நபர்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு வருடமாகவும் அமையும்.
அது அவங்க அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி நல்ல விஷயமாகவும் இருக்கலாம் அல்லது கெட்ட விஷயமாகவும் இருக்கலாம். ஏன்னா ரெண்டுமே கலந்த கலவையில் தான் இந்த வருடமே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பதிவில் ராசி ரீதியாக இந்த 2024ஆம் வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மீன ராசி. மீன ராசிக்கு இந்த 2024ஆம் வருடம் ஒரு கலவையான வருடமாக அமையும். குறிப்பாக மீன ராசிக்கு வருடத்தின் ஆரம்ப பகுதிகள் மிகவும் சாதகமான முறையில் அமையுது. வருடத்தின் மத்திய பகுதிகளிலிருந்து மீன ராசிக்காரர்களுக்கு சற்று சுணக்கமான நிலைகளும் விரயங்களும் செலவுகளும் அலைச்சல்களும் கூடுதலாக இருக்கும். இருந்த போதிலும் இந்த வருட அமைப்பின்படி தனிப்பட்ட முறையில் மீன ராசிக்காரர்கள் மிகுந்த உற்சாகத்தோடும் கலகலப்போடும் செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய முழு செயல்திறனையும் வெளிப்படுத்தி வருவீங்க. மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய வகையில், கவரக்கூடிய வகையில் திகழ்ந்து வருவீங்க. அவங்க அவங்களுடைய வயதிற்கேற்ப உங்களுடைய அடையாளங்களை பெற்று வருவீங்க. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் கூட உத்வேகத்தோடு மீண்டும் மீண்டும் போராட தயாராக இருப்பீங்க. அவ்வளவு சீக்கிரம் எந்த ஒரு காரியத்திலையும் பின்வாங்க மாட்டீங்க, விலகிட மாட்டீங்க. உங்களுடைய இத்தகைய மனப்பான்மையானது உங்களுக்கான தனி விஷயங்கள் காரியங்களில் உத்வேகத்தன்மையை கொடுத்து சாதகமான அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே நேரம் மீன ராசிக்கு ராசியின் அடிப்படையில் இந்த வருடம் ஏழரை சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்புகளும் கிட்டத்தட்ட மறைவு ஸ்தானங்களுக்கு ஒப்பாகவே செயல்பட்டும் வருது. ஆகையினால மீன ராசிக்காரர்கள் சற்று நிதானத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த வருடம் சமாளிக்கக்கூடிய வகையில் அமையும். தேவையில்லாத விரயங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. தவிர இந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு கடன் வாங்கும் எண்ணத்தை அதிகரிக்கும். லோன் போட்டு வீடு கட்டலாம், இல்லைன்னா வாகனம் வாங்கலாம், தொழில் செய்யலாம், இந்த மாதிரியான எண்ணங்களை அதிகரிக்க செய்யும். ஆனால் இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வந்தாலும் கூட அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் அதிகமாகவே இருக்கும். ஆகையினால மீனராசிக்காரங்க இது போன்ற விஷயங்கள் காரியங்களில் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வருவது நல்லது. தவிர பொதுவாகவே மீனராசிக்காரர்களுக்கு கற்பனை திறன்கள் அதிகரிக்கக்கூடிய வருடமாக இது அமையுது. ஓயாமல் சதா சர்வ காலமும் சிந்தனை செய்து கொண்டே இருப்பீங்க. உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு விஷயங்களை போட்டு அசை போட்டு கொண்டே இருப்பீங்க. நீங்களே முயன்றாலும் கூட உங்களுடைய மன எண்ணங்களை தவிர்க்கவே முடியாது.
இதன் காரணமாக தானாகவே நிறைய விஷயங்கள் காரியங்கள் அளவுக்கு அதிகமாகவே ஈடுபட்டு வருவீங்க. உங்களுடைய யூகத்திறன் அபாரமாக வேலை செய்யும். ஆகையினால எதிர்காலம் குறித்து பல திட்டங்களை செயல்படுத்தி வருவீங்க. இது போன்ற விஷயங்கள் காரியங்கள்ல அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிற கான்செப்டை மனசுல வச்சுக்கோங்க. தவிர உங்களுக்கும் மற்றவர்களுக்குமான உறவு முறைகள் மற்றும் பேச்சுவார்த்தைகள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகவே இருக்கும். பெரும்பாலும் மீன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் மற்றவர்களோடு சேர்ந்து செயல்படுவதற்கு சற்று பிடிக்காத சூழ்நிலையை உருவாக்கும். காரணம், நீங்கள் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அதற்கு ஒரு எதிர்கருத்துக்கள் மாற்று கருத்துக்கள் அப்படிங்கிறத ரெடியாக வச்சிருப்பாங்க. ஆகையினால மற்றவங்களோடு ஒரு சரியான உடன்படிக்கையை பெற முடியாது. ஆகையினால மீன ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களை எதிர்பார்க்காமல் தனித்து செயல்பட முற்படுவது நல்லது. மற்றவர்களை நம்பி அல்லது மற்றவர்களை எதிர்பார்த்து எந்த ஒரு காரியத்திலும் செயல்படாமல் இருப்பது நல்லது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்து வரும். முடிந்த வரைக்கும் புதிய விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வருவது நல்லது. இடமாற்றங்கள் வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. பொதுவாகவே மீன ராசிக்கு தொழில் வேலை உத்தியோக ரீதியாக பெரிதளவில் மாற்றங்கள் எதையும் கொடுக்காது. வழக்கமான விஷயங்களையே பார்த்து வருவீங்க. ஆகையினால இது சார்ந்த விஷயங்களில் எதை செய்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. மற்றபடி வழக்கமான விஷயங்கள் காரியங்களுக்கு எந்த ஒரு குறைபாடுகளும் இருக்காது. தவிர தனிப்பட்ட முறையில் நீங்களாக முயற்சி செய்யாமல் தானாக வரக்கூடிய இடமாற்றங்கள் வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்களை ஏற்றுக்கொள்ளலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வெளிநாடு யோகம் அப்படிங்கிறதும் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இருந்தபோதும் மீனராசிக்காரர்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் காசு பண சமாச்சாரங்களை இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் அதிக கவனம் எடுத்துக்கொள்வதே நல்லது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய செலவுகளை குறித்து சேமிப்புகளில் கவனம் செலுத்துங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். கடந்த சில வருடங்களாகவே சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள்ல தேவையில்லாத தடை தாமதங்களையும் இழுபறியான அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களை பார்த்து வந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் சில அதிர்ஷ்டம் தரக்கூடிய சமாச்சாரங்களை எதிர்பார்க்கலாம். பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் சாதகமான அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் வருடத்தின் ஆரம்ப பகுதிகளில் சாதகமாக இருக்கும். வருடத்தின் பிற்பகுதிகளில் கொஞ்சம் சுணக்க நிலையை பார்க்க வேண்டியதாக இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் நிதானம் எடுத்துக்கங்க.
மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்கும். தவிர மீனராசிக்கு குடும்பத்துக்குள்ள சற்று விரயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் நிறைய மாற்றங்களையும் செலவுகளையும் அதிகம் ஏற்படுத்தவே செய்யும். ஆகையினால இதை புரிந்து கொண்டு செயல்படுவது உங்களுக்கு சற்று கடினமான வேலையாகவே இருக்கும். ஆகையினால மீன ராசிக்காரர்கள் குடும்ப உறுப்பினர்கள் வகையில் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து வருவது நல்லது. பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். கடந்த சில வருடங்களாகவே மீன ராசிக்கு பெற்றோர்கள் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிகுந்த அலைச்சல்களையும் மன உளைச்சல்களும் தரக்கூடிய விஷயங்களாக இருந்து வந்திருக்கும். இந்த வருடத்திலிருந்து அந்த நிலைகள் மாறுபட்டு பெற்றோர்கள் உடன்பிறப்புகள் வகையில் அனுசரித்து போகக்கூடிய தன்மையை பெற்று வருவீங்க. கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மனக்கசப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கும். இருந்தபோதும் விஷயங்கள் காரியங்களை சமாளித்து வருவீங்க. ஆகையினால கணவன் மனைவி உறவுகள் மற்றும் குழந்தைகள் வகையில் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்வது நல்லது. தவிர உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் மீனராசிக்கு ஒரு கலவையான நிலைகளே வேலை செய்யும். வருடத்தின் ஆரம்ப பகுதிகளில் இவங்க வகையில் சுமூகமான மாற்றங்களும் சகஜமான விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். ஆனால் வருடத்தின் பிற்பகுதிகளில் இந்த நிலைகள் தலைகளாக மாறும். இவங்க வகையிலிருந்து பெரிதளவில் சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களை எதிர்பார்க்க முடியாது. ஆகையினால உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மீன ராசிக்காரர்கள் சங்கடங்களை தவிர்த்து வருவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். கடந்த சில வருடங்களாகவே மீன ராசிக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத அலைச்சல்களும் தடை தாமதங்களும் பெரிதளவில் முன்னேற்றமின்மையும் இருந்து வந்திருக்கும். இந்த வருடத்திலிருந்து அது போன்ற நிலைகள் மாற்றப்பட்டு கல்வி வித்தைகளில் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை உருவாக்குது. ஆகையினால மீன ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்களை பார்க்க முடியும். குறிப்பாக இந்த வருடம் மாணவர்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள், பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆன்மீக சாதனாக்களை ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் ஒரு சுமூகமான வருடமாக இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. பொதுவாகவே விரயச்சனி ஆரம்பிச்சது அப்படின்னாலே எல்லா ராசிக்காரர்களுக்கும் அவங்களுடைய இல்லங்களில் மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். அவங்களுக்கோ அல்லது அவங்க குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கோ ஏதாவது ஒரு வகையில் தேவையில்லாத மருத்துவ செலவுகளை கொண்டு வந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில் மீன ராசிக்காரர்களும் இந்த வருடம் மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்குது. ஆகையினால் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, வயதில் மூத்தவங்கள்லாம் உடல்நல விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகளில் கூட ஆரம்பத்திலே சரி செய்வதற்கு முற்படுங்க. கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸோடு செயல்பட்டு வாங்க.
மொத்தத்தில் இந்த 2024ஆம் வருடம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் உத்வேகத்தை அதிகம் கொடுத்தாலும் கூட பொதுவான விஷயங்கள் காரியங்கள் மிகுந்த அலைச்சலோடு காணப்படுவீங்க. மன நிறையில ஒரு விதமான அவசரத்தனமும் பதற்றமும் குழப்பங்களும் காணப்படும். ஆகையினால முடிந்த அளவுக்கு உடன் இருப்பவர்களை அனுசரித்து சமாளித்து வந்தீங்கன்னா இந்த வருடம் ஒரு சாதகமான வருடமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.